எங்கே போய் எலிக்கிட்ட அடி வாங்கிட்டு வந்து இங்கே பாருங்க, இந்த கண்ணை பாருங்கள், கண்ணில் இருக்கிற காயமெல்லாம் எலி நகம் பட்டது. இந்த இந்த காயமெல்லாம் எலி நகம் பட்டது. இந்தமாரி பட்டால் அவருக்கு ஒரு நோய் வந்துடும், கண்ணெல்லாம் ஊழ தள்ள ஆரம்பிச்சிடும். இந்தமாரி ஊழ தள்ளாமல் இருக்க இதை பாருங்கள், இந்த சொட்டு மருந்து D5 சொட்டு மருந்து. இந்த சொட்டு மருந்தை ரெண்டு கண்ணையும் ரெண்டு சொட்டு விடணும். எங்கள் பப்பு எப்படி காட்டுறான்னு பாருங்கள், சொட்டு மருந்துக்கு சூப்பராக காட்டுவான். பல்ல பத்தியாடி சின்ன கவுண்டரு அம்மா மாதிரி காட்டி தங்க பிள்ளை அப்படியே ரெண்டே சொட்டு போட்டுக்கிட்டு அப்போ அவ்வளோதான் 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 அவ்வளோதான்டா அவ்வளோதான் போட்டாச்சு. இந்த கண்ணு இந்த கண்ணு இந்த கண்ணு தங்கம். அப்போ தான் கண்ணு அழகாக இருக்கும், பொண்ணுங்கெல்லாம் வசியப்படுவாங்க உனக்கு. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதாண்டி அவ்வளோதாண்டி. இல்லடி இல்லடியே இல்லடி ஒன்றும் செய்யலடி, உதறக்கூடாதுடியே. மருந்து ஊறினா தானே அந்த மண்ணுக்கு வைரஸ் போகும், வேலை செய்யுடி தங்கம். அவ்வளோதான், சொட்டு மருந்து போட்டாச்சு கண்ணுக்கு. அப்படியே கண்ணை மூடி படுத்திருப்பான், அரவிந்த் ஆஸ்பத்திரியில் படுத்துற மாதிரியே படுத்திருப்பான். அப்படியே ஓவராக சீன் அப்படியே தூங்கிடுவான். சரி சரி சரி. சொட்டு மருந்தெல்லாம் போட்டு எங்கள் தம்பிக்கு எப்படி வச்சுருக்கோம் தெரியுமா? சத்துக்கு விர்பாக் மருந்து, காதுக்கு மருந்து போடணும். ம் இது பாருங்க, குஷன் தலைக்காணி, அவனுக்குன்னு குஷன் தலைக்காணி தேய்ச்சி வச்சுருக்கோம். அப்பா என்னடி சொட்டு மருந்து இருக்கிற வரைக்கும் இருங்க, பாங்க போய் இந்த தண்ணி குடிப்போம் உடனே. என்ன என்ன இது இது என்ன நெத்திலெல்லாம் காயம்? ஆ, எங்கே போய் எலிக்கிட்ட போய் உதம் வாங்கிட்டு வந்திருக்கான்ப்பா. ஆனால் ரெண்டு எலியை கொன்னுட்டான். ஒரு நாள் ரெண்டு சைடு தானே, அதான் சட்டையில் கிழியாத சட்டை எங்கே இருக்குன மாதிரி கைப்புள்ள இவன் உதம் வாங்கிட்டு வந்திருக்கான். எலிக்கிட்ட உதம் வாங்கிட்டு வந்திருக்கான்ப்பா. இவன்லாம் ஒரு ஆம்பளையா? எலிக்கிட்ட உதம் வாங்கிட்டு வந்திருக்கான், எலிக்கிட்ட உதம் வாங்கிட்டு வந்திருக்கான் அந்த பையன். இந்த பையன் எலிக்கிட்ட உதம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீங்களே என்னன்னு கேளுங்க இந்த பையனை, இந்த பையனை என்னன்னு கேளுங்க. ஆ, ஆனந்த ராகம் கேட்கும் நேரம் என் வானிலே பப்பு நட்சத்திரம் பாடும் இந்த ராகம் உனக்காகத்தானே. ஆனந்த ராகம் கேட்கும் நேரம். துள்ளி வரும் மேகங்களே, பப்புவை கொஞ்சம் பாருங்களே. போடா பண்ணி.